Hi guys, welcome to Tractor Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட நேம் Swaraj 735 XM. இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2010 மாடல். இந்த வண்டிக்கு வந்து ஸ்டேரிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நார்மலான ஸ்டேரிங் வித் ஆயில் பிரேக்கோட அவைலபிளாக இருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியில் வந்து நியூ பேட்டரி வந்து ஃபிட் பண்ணிக்கிறதா சொல்லிக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ தான் நியூ டயர் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கதா சொல்லிக்கிறாங்க. இது வந்து ரீசெண்டாக தான் சர்வீஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த வண்டியோட ஹெச்பி ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா 42 HP. இந்த வண்டியில் வந்து எக்ஸ்ட்ரா பார்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டாப், பம்பர், ஹூக் பெட் இதெல்லாம் வந்து அவைலபிளாக இருக்க மாதிரி ஓனர் சைடில் சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Madurai யில் உள்ள Thirumangalam அப்படின்ற இடத்துல லொக்கேட் ஆயிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2,50,000 ரூபாய். இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் கிடையாதுங்க, நெகோசியபிள் தான். நீங்கள் நேரில் போய் பார்த்து விலையை அனுசரித்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட நம்பர் பின் பண்ணிக்க போய் செக் அவுட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான second hand four wheeler sales பண்ணுற மாதிரியான வீடியோஸ்லாம் வேணும்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை அப்ரோச் பண்ணுங்கள். Thanks for watching friends.